இதயத்தின் ஆழ்ந்த ஏக்கம் பாகம் 1, 2014ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பாபுஜி பிறந்தநாள் விழாவில் முதல் நாள் அன்று நம்முடைய அன்பிற்குரிய தாஜி மாஸ்டர் வழங்கிய ஒரு சிறு உரை. இது நூல் வெளியீட்டு அறிமுக உரை. பாபுஜியினுடைய complete work of Ramachandra volume 4 அது ரிலீஸ் பண்ணி மாஸ்டர் பேசினது. மிகச்சிறிய உரை தான். அதை நம்ம இன்னைக்கு படிக்க இருக்கிறோம். பாபுஜியின் விவேக முத்துக்கள். மதிப்பிற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, புதிதாக வெளியிடப்பட்ட இந்த புத்தகங்களை சிறுவர்கள் வெளியிடுவதை காண மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. என் இதயம் மகிழ்ச்சியில் நிரம்புகிறது. உண்மையிலேயே ஆனந்த கண்ணீர் வருகிறது. ராம்சந்திராவின் படைப்புகளின் முழு தொகுப்பு பாகம் 4 என்ற இந்த புத்தக வெளியீடு சகஜமார்க்க சரித்திரத்தில் இன்னொரு மைல்கல் ஆகும். அன்பிற்குரிய பாபுஜி மகராஜ் அபியாசிகளுக்கு தன் கைப்பட எழுதிய கடிதங்களை பலர் முயற்சி எடுத்து சேகரித்து மனமுவந்து நமது ஆவண காப்பகத்துறைக்கு அளித்துள்ளனர். இது தாஜி மாஸ்டர் வந்ததுக்கு பிறகு பெரிய முயற்சி ஒண்ணு எடுக்கப்பட்டது. வட இந்தியாவுல யார் யாரெல்லாம் பாபுஜி காலத்துல இருந்தாங்களோ அவங்கள எல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட எல்லாம் பேசி அவங்கள்ட்ட பாபுஜி லாலாஜியினுடைய கடிதங்கள், கட்டுரைகள், அவங்க சார்பா அவங்கள்ட்ட இருந்த குறிப்புகள், இது எல்லாத்தையும் தொகுக்கிறத ஒரு முக்கியமான பணியாக மேற்கொண்டார். அதுல இது ஒரு விஷயம். நிறைய பேர்கிட்ட இருந்து பாபுஜி எழுதின கடிதங்கள், கட்டுரைகளை தானாகவே அவங்களும் கொடுத்தாங்க. அப்புறம் சில அபியாசிகள், பழைய மூத்த அபியாசிகள் பல பேர் வீட்டுக்கு போய் பேசி அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தும் கொடுத்தாங்க. அப்படியாக பாபுஜி மகராஜ் எழுதின பல்வேறு கடிதங்கள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பாகத்தான் இந்த ராமச்சந்திராவின் படைப்புகளின் முழு தொகுப்பு பாகம் 4 வெளியாகி இருக்கு. 4 ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன டாபிக்காக இருக்கும். மிகவும் ஆழமான கருத்துக்கள் உள்ள பகுதியாக அது இருக்கும். சில அபியாசிகள் தொலைபேசி மூலமும் கடிதம் மூலமும் அன்பிற்குரிய பாபுஜி அவர்களின் காலத்தில் வாழ்ந்த அபியாசிகளை தொடர்பு கொள்வதையும் அவர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை சந்திப்பதையும் தமது முதல் கடமையாக எடுத்துக்கொண்டு செயலாற்றினார்கள்.
சில குடும்பங்கள் இதை முன்னின்று செயல்படுத்தின. பொதுவாக தற்பெருமை அதிகரிக்கும் என்பதால் நாம் தனிநபர்களை கௌரவிப்பது இல்லை என்றாலும் நம் அன்பிற்குரிய மாஸ்டரின் சார்பாக கொல்கத்தாவை சேர்ந்த அதுல் மற்றும் முகேஷ் அவர்களுக்கும் சார்நாத்ஜி அவர்களின் குடும்பத்தினருக்கும் ராம்பூரை சேர்ந்த சுரேஷ் பாபு அவர்களின் மகன் பக்கு அவர்களுக்கும் எனது நன்றியை என்னால் வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. இது வந்து நம்ம இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள்ல நிறைய இருக்கு. இதுல வந்து என்னன்னா, இளைஞர்களா இருக்கிறவங்க அல்லது வந்து ஓய்வு இருக்கிறவங்க வந்து நம்மள்ட்ட ஒரு பொக்கிஷம் இருக்கு. என்னன்னா வயதானவர்கள். மிஷன்ல இருக்கக்கூடிய வயதானவர்களை போய் நேரடியாக பேட்டி எடுத்து ஆவணப்படுத்துற வேலையை செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அது இன்னும் நிறைய நம்ம செய்யல. இப்ப வந்து பாபுஜி காலத்துல பாபுஜியை பார்த்தவங்க அல்லது சாரிஜி மகாராஜனுடைய ஆரம்ப காலகட்டத்துல அவரோட பயணம் செய்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 70 வயசு, 80 வயசு, 85 வயசு இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாம் போயிட்டு நேரடியாக பார்த்து அவங்கள்ட்ட அவங்களுடைய அனுபவங்களை, அவங்க சாரிஜி மகாராஜை பார்த்த பொழுது, பாபுஜி மகாராஜை பார்த்த பொழுது அங்க ஒரு இன்ஃபார்மலா இருந்த உரையாடல்கள்ல அவங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகளை எல்லாம் நம்ம தொகுக்கணும். ஏன்னா பழைய விஷயங்களை ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல இந்த மூன்று குடும்பங்களை பத்தி சொல்றாரு. அத்துல் மற்றும் முகேஷ் கொல்கத்தா, நம்முடைய முன்னாடி மிஷனுடைய செக்ரட்டரியா இருந்த சார்நாத்ஜி அவங்களுடைய குடும்பம், ராம்பூர்ல இருக்கக்கூடிய சுரேஷ் பாபு அப்படிங்கிறவருடைய மகன், இவங்கெல்லாம் வந்து ரொம்பவும் இந்த விஷயத்துல முக்கிய பங்கு ஆற்றி இருக்கிறார்கள்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து மேல சொல்றாங்க, நாம் தனிநபர்களை கௌரவிப்பது இல்லை. இது வந்து நம்மளுடைய மிஷன்ல நம்ம கடைபிடிக்கணும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு வருது. அதாவது வந்து அபியாசிகளே போய் ஹச்எஃப்என்ல போய் நமக்கு நாமே துண்டு போத்திக்கிறோம், நமக்கு நாமே பிரைஸ் கொடுத்துக்கிறோம், அப்புறம் நம்ம அடிக்கிற பத்திரிகைகள்ல நம்ம பேர்களை போட்டுக்கிறோம். இதையெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்திடணும். அதாவது வந்து இப்ப நாங்க தியான உற்சவம் நடத்தும் பொழுதெல்லாம் வந்து நாங்கெல்லாம் எங்களுடைய மண்டலங்கள்ல ஒரு பொதுவான கருத்தையே வச்சிருந்தோம். அதாவது மேடையில யாரும் உட்கார்றது இல்லை, யார் பேசுறாங்களோ சிறப்பு விருந்தினர் வர்றாருன்னா அவர் பேசிட்டு கீழே இறங்கி வந்துருவாரு. மேடை வந்து எப்பொழுதும் மாஸ்டருடைய ஒரு அந்த போட்டோவோட ஒரு ஒரு பேக்ரவுண்டோட இருக்குமே ஒழிய அங்க யாரையும் உட்கார வைக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து நம்ம அபியாசிகள், நம்ம பிரிசெப்டர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பொன்னாடை போத்துதல் அந்த மாதிரி பரிசு கொடுக்கறது இதெல்லாம் கிடையாது. அது போலவே நம்மளுடைய பெயர் எதையும் அதுல இடம்பெற செய்வதில்லை. அபியாசிகளோட பேர் வெளியிலேருந்து வர்ற விருந்தினர்கள் இருந்தா அவங்க பேர் போடுறதோட சரி இப்படிங்கிறதெல்லாம் நாங்க கடைபிடித்தோம். ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் உங்க பேர்லாம் போடுறது இல்ல, ஏன் வந்து முக்கியமா ஒரு ப்ரிசெப்டர் பேரை போட்டா என்ன, யார் பேசுறாங்கன்னா அப்படின்லாம் கேட்கும் பொழுது ஒரு விதத்துல அது தற்பெருமையின் வெளிப்பாடு, இன்னொரு விதத்துல அது ஒரு பிரிவினையோட வெளிப்பாடு. இவ்வளவோ அபியாச சகோதர சகோதரிகள் ஒண்ணு சேர்ந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை மட்டும் நம்ம முன்னிறுத்தி அவர் பேரை மட்டும் போட்டுக்கிறதுங்கிறது சரியான பழக்கம் கிடையாது. நாங்கள் நடத்தின பல விழாக்கள்ல வந்த சிறப்பு விருந்தினர்கள் இதை வந்து ஒரு குறிப்பிட்டு காட்டி சிறப்பா பேசினாங்க. நாங்க இது வரைக்கும் பெரிய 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 விழாக்கள் பார்த்த விதத்துல எங்கேயுமே வந்து யார் நடத்துறாங்களோ அவங்க பேரெல்லாம் போட்டுக்காத ஒரு அமைப்பா இருக்கிறது இதுதான். இங்க வந்து எல்லாருமே வந்து சேவை செய்யறதுக்கு தான் இருக்கிறாங்க. யாரும் தங்களுடைய பெயர்களை பத்திரிகைகள்ல போடுறவோ தங்களுடைய வந்து முன்னிலைப்படுத்திக்கவோ இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. இதுதான் நம்ம அமைப்புல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மாஸ்டர் அதை சுட்டி காட்டுறார். தனி நபர்களை கௌரவிப்பது அவர்களுடைய தற்பெருமையை அதிகரிக்கும். பொதுவா வந்து இது யாருக்கு செய்யப்படுகிறதோ அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. அது அவங்களுடைய தற்பெருமை அவங்களை அறியாமலே கூடிவிடும். அதனால பாத்தீங்கன்னா அதிகமான பாராட்டுதல்கள், அதிகமான பரிசு பொருட்கள் இதெல்லாம் அபியாசிகள் அவங்களுக்குள்ளார கொடுத்துக்கிறது இல்லை மேடைகள்ல அப்படிங்கிறத நம்ம ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளணும். மாஸ்டர் அதை சுட்டி காட்டுறாங்க. இந்த வெளியீட்டை சாத்தியமாக்குவதில் இன்னும் பல அபியாசிகளும் சிறிய விதத்தில் தங்கள் பங்கை ஆற்றியுள்ளார்கள். பாபுஜி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் சில கட்டுரைகளை தயார் செய்துள்ளார். பெரும்பாலும் அவை அவர் இந்தியில் சொல்ல சொல்ல எழுதப்பட்டவை. இந்த கட்டுரைகள் பத்திரிகா என்ற பத்திரிகை மற்றும் நினைவு மலர்களில் இடம்பெற்றன. ஆனால் முன்பு அவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படவில்லை. சகஜமார்க் பத்திரிகா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாபுஜி காலத்துல இருந்த ஒரு முக்கியமான ஒரு சிறு நாளே ஒரு மந்த்லி எடிஷன் மாதிரி வந்துகிட்டு இருந்த ஒண்ணு. ஆனால் அதில் எல்லாமே ஹிந்தியில இருக்கும். அதனால் இந்த கட்டுரைகளின் சில மொழிபெயர்ப்புகள் கூட இந்த புத்தகத்தில் உள்ளன. முக்கியமான கட்டுரைகளில் ஒன்றான பாபுஜி அவர்கள் தனது குருவின் சீடர்களில் ஒருவருக்கு எழுதிய கட்டுரை எதேச்சையாக எங்களுக்கு கிடைத்தது. அதுவும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. பாபுஜி தன்னுடைய குருவின் சீடர்களில் ஒருவருக்கு அப்படின்னா யார்? லாலாஜி மகாராஜ் காலத்துல பாபுஜி சீடரா இருந்த பொழுது சக சீடர்களாக இருந்த ஒருத்தருக்கு எழுதிய கட்டுரை அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த புத்தகத்தை மிக மிக விரைவில் அச்சிடுவதை சாத்தியமாக்கிய அபியாசியான அச்சாளருக்கும் என் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துரதிருஷ்டவசமாக அனைவருக்கும் வழங்கக்கூடிய அளவிற்கு எங்களிடம் போதுமான பிரதிகள் இல்லை. அதனால் எளிதில் கிடைக்கும் விதத்தில் பாபுஜியின் ஒரு கட்டுரையை 1000 பிரதிகள் அச்சடித்துள்ளோம். நாங்கள் 10,000 ஆங்கில பிரதிகள், 10,000 ஹிந்தி பிரதிகள் மற்றும் இந்தியாவின் ஒவ்வொரு முக்கிய மொழிகளிலும் 2000 பிரதிகள் அச்சடித்துள்ளோம். நீங்கள் அதை வருகை பதிவு செய்யும் கவுண்டர்களில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். சில கட்டுரைகள் நாம் செய்து வரும் பயிற்சிக்கும் நம் வாழ்வில் இந்த தத்துவத்தை நாம் கடைபிடிக்கும் விதத்திற்கும் ஒரு புது கண்ணோட்டத்தை அளிக்கிறது. பாபுஜி அவர்கள் சரளமாக உதிர்த்த இந்த விவேக முத்துக்களில் அபியாசிகளின் கடினமான கேள்விகளுக்கு தமது எளிமையான வழியில் பதிலளித்துள்ளார். எளிமையான ஒரு விவேக முத்துக்களில் அபியாசிகளின் கடினமான கேள்விகளுக்கு தமது எளிமையான வழியில் அவர் பதிலளித்துள்ளார். ஒருபுறம் நமக்கு வேடிக்கையாக இருந்தாலும் இது தத்துவ ரீதியான ஆழ்ந்த சிந்தனைக்கு வழிவகுத்து நம்மை ஒரு தத்துவார்த்தமான மனநிலையில் வைக்கிறது. இதில் எனக்கு பிடித்தவற்றுள் ஒன்றை கூறுகிறேன். ஒரு அபியாசி பாபுஜியிடம் தியானம் ஆரம்பித்த பிறகு ஏன் சடங்குகளை நிறுத்தும்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு பாபுஜி தனக்கே உரிய சிறப்பான பாணியில் அது பாலை குடித்த பின் ஊறுகாயை சுவைப்பது போன்றது என்று விடையளிக்கிறார். இந்த புத்தகத்தை நன்கு அனுபவித்து படியுங்கள். பாபுஜி சொல்றதெல்லாமே ரொம்ப மிக மிக எளிமையான எடுத்துக்காட்டுகளாகவும் மிக ஆழமான பொருள் உள்ளதாகவும் இருக்கும். இப்ப இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். மெடிடேஷனுக்கு வந்துட்டா நான் எங்க பூஜை புனஸ்காரங்கள், வழக்கமாக நாங்க கடைபிடிக்கிற சடங்குகள் இதெல்லாம் நான் கடைபிடிக்கணுமா, கடைபிடிக்க கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க, அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போதே அப்படின்னு சொன்னா, ஒரு விதத்துல பார்த்தால் அது நம்ம குடும்பத்துல உள்ள மற்ற உறுப்பினர்களுடைய விருப்பமாக இருக்கிற பட்சத்துல, வழக்கமாக இருக்கிற பட்சத்துல அதுல நம்ம தனிப்பட்ட முறையில தலையிட்டு புரட்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்முடைய மனோபாவமே அதை விட்டுட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் இருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் அந்த ஆன்மீகத்தினுடைய தன்மையை, நம்ம வந்திருக்கிற பயிற்சி முறை, இங்க என்ன நடக்குதுங்கிறத பத்தி இன்னும் புரிஞ்சிக்கல அப்படின்னு. அதனால வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக முரட்டுத்தனமா கடைபிடிக்க வேண்டியது இல்லை. சொல்லிட்டாங்கிறதுக்காக பயத்தோட அதை விட்டுட்டு என்ன நடக்குமோ அப்படின்னு மனதுக்குள்ளார திக்கு திக்குன்னு இருக்க வேண்டியதும் இல்லை. ஆனா பாபுஜி சொல்ற அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம்னா, பால் குடித்த பிறகு யாராவது ஊறுகாய் சாப்பிடுவார்களா அப்படின்னு கேக்குறாரு.
எப்போ ஊறுகாய் சாப்பிடுவோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவுல ஒரு கடினத்தன்மை, அதாவது ஆசிட் பேஸ்ல இருக்கு, ரொம்ப புளிப்பான ஒரு உணவு, ஆல்கஹாலிக் கண்டென்ட்டு, இல்லை ஒரு ரொம்பவும் வந்து ஒரு அதிகபட்சமான ஒரு சுவை, மிகுதியான சுவை இருக்கணும், அதுவும் பர்டிகுலரா புளிப்பு. இப்போ தயிர் சேர்த்துக்கிறோம், அந்த நேரத்துக்கு ஊறுகாய் எடுத்துக்குவோம். இல்லைன்னா வந்து ஒரு நாக்குக்கு வந்து ஒரு விறுவிறுப்பு வேணுங்கிறதுக்காக ஊறுகாயை தொட்டுக்குவோம். இந்த மாதிரி தானே இருக்கு. ஆனால் இதே வேலையே நம்ம காலையில எழுந்து பாலை குடிக்கும் பொழுது, பாலை குடித்த பிறகு ஊறுகாய் சாப்பிட்றது இல்லை. ஏன்னா பாலுங்கிறது ஒரு மென்மையான ஒரு தெய்வீகமான உணவு, அதுக்கு ஊறுகாய் தேவையான தேவையில்லை. அப்படி பார்க்க போனா இதை வந்து மேலோட்டமா பார்த்தாலே இதுக்கு ஒரு கருத்து இருக்கு. என்னன்னு கேட்டா, நீங்கள் ஒரு மிகுந்த ஒரு சூட்சுமமான வழிமுறையை கடைபிடித்த பிறகு ஒரு கடினத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க போக வேண்டியதில்லை. உலக ரீதியாவே நம்ம அதை அப்படி செய்யறது கிடையாதுங்கிறத பாருங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், பாலை நம்ம வந்து அமிர்தம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான அமிர்தத்தை குடித்த பிறகு யாராவது அது உள்ளுக்குள்ளார போகல அப்படின்னு அதுக்காக வந்து இப்போ ஊறுகாயை எடுத்து அதை டேஸ்ட் பண்ணுவாங்களா? அந்த மாதிரி ஒரு மனநிலை வருமா? நம்ம பால் சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் பொழுது அந்த டேஸ்ட்டை நம்ம அப்படியே வைத்துக்கொள்ள விரும்புவோமா, அல்லது ஊறுகாயை சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை மாற்றி கொள்ள விரும்புவோமா? இது அடுத்த கட்டம். அப்ப தியானத்தினால பெற்ற அந்த சூட்சுமத்தன்மையை அப்படியே வைத்துக் கொள்ள போறீங்களா, இல்ல ஊறுகாய் போல சடங்குகளை செஞ்சு மீண்டும் கடினத்தன்மையை நோக்கி போக போறீங்களா? இப்படி பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வரிக்குள்ளார அடுத்தடுத்து நிறைய கேள்விகள் போய்கிட்டே இருக்கும். இன்னமும் நமக்கு வந்து அதுல தெளிவு வரலதான். இன்னும் நிறைய பேர் வந்து அதுவும் இப்ப வந்து தாஜி வந்து நீங்க எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர்கள் தங்களுடைய சடங்குகளுக்கு திரும்புவதை மிகவும் சந்தோஷமாக எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த விதத்துல சரி? அதாவது வீட்டை எதிர்த்து கொண்டு ஊரை எதிர்த்து கொண்டு நீங்க எதுவும் செய்ய வேணாம், அதோட ஒத்துப்போங்கன்னு சொல்லியிருந்தாலும் கூட தாஜி வந்து அடிக்கடி ஒரு விஷயத்தை வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கிறார். அது என்னன்னா, நீங்க வந்து தனிப்பட்ட முறையில அந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள்ல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ இது ரெண்டுக்கும் இடையில உள்ள அந்த வேறுபாடை உணர்ந்து நம்ம வெளியில வரணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.